திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே. திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, நாம் இந்த வாரம் சனிக்கிழமை நாகர்கோவிலுக்கு வருகிறோம். முதல் சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால் விஜயதா மண்டபத்துக்கு அடுத்தாப்பில் இருக்கிற YMCA ஹாலுக்கு நான் வருகிறோம். காலை 10 மணிக்கு கூட்டம் ஆரம்பித்து 1 மணிக்கு முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் மிக சிறப்பான விருந்து பரிமாறப்படும். அடியார் உங்களுக்காக தேவன சமூகத்தில் நின்று நான் தனித்தனியாய் உங்களுக்காக ஜெபிப்பேன். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, நமது ஊழியத்தின் சார்பாய் கட்டப்பட்டிருக்கிற அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் அநேகர் தங்கி ஆசீர்வதிக்கப்பட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு 3 வேளையும் சிறப்பான உணவுகளை நாம் அளிக்கின்றோம். நல்லா சாப்பாடு, டெய்லி ப்ரேயர் நடக்குது. அங்கே இருக்கிறவர்களெல்லாம் வந்து இருக்கிறவர்களுக்கு டெய்லி ஊழியக்காரங்க வந்து அருமையான ஜெபத்தை நடத்துகிறாங்க. இப்பொழுது பணம் கொடுத்து தங்க முடியாத ஏழை முதியவர்கள் ஒரு 200 பேருக்காக ஒரு பெரிய ஹாலை நம்ம கட்டுறதுக்கு ஆரம்பிக்க போகிறோம். 3 மாதத்துக்குள்ளே கட்டணும். மொத்தம் 25 லட்சம் ரூபாய் இருக்க ஆகிறது. அது மட்டும் கட்டி முடித்து விட்டோம் என்றால் 200 முதியவர்களுக்கு நாம் வாழ்வளிக்கலாம். அங்கே பணம் கொடுக்காமலே அவர்கள் வந்து தங்கலாம். அதற்கான முயற்சிகள் எடுத்து வருகிறோம். நீங்கள் அதற்காக ஜெபியுங்கள். இதனாலில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக யோவான் 12வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து நான் வாசிக்க விரும்புகிறேன். பஸ்கா பண்டிகை வர 6 நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரிலிருந்து பெத்தானியாவுக்கு வந்தார். அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள். மார்த்தாள் பணிவிடை செய்தாள். லாசரும் அவரோடு கூட பந்திருந்தவர்கள் ஒருவனாக இருந்தான். அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களிலே பூசி தலைமயிரினால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தினால் பரிமளத்தினால் நிறைந்திருந்தது. அப்பொழுது அவருடைய சீஷரில் ஒருவனும் காட்டி கொடுக்க போகிற யூதாஸ் காரியோத்து, இந்த தைலத்தை 300 பணத்துக்கு விற்று தரித்திர கொடாமல் போனதென்ன என்றார். பிரியத்துக்குரியவர்களே, இந்த இடத்துல அதிகப்படியான அன்பு, விலையேற பெற்ற அன்பை நாம் இங்கே காண்கிறோம். இந்த அன்பு அதிகப்படியாய் மரியாளுக்கு இருந்தபடியினாலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய வீட்டுக்கு வந்த பொழுது அவர் தம் மீதும் தன் குடும்பத்தின் மீதும் பாராட்டின அந்த அன்பை அவள் நினைத்து, முக்கியமாக தன்னுடைய சகோதரனை ஒரு மரணத்திலிருந்து எழுப்பினார் என்பதை நினைவு கூர்ந்து அவரை அதிகமாய் அன்பு செய்தபடியினாலே ஏழைகளாகி அவர்கள் அந்த ஊராருக்கே விருந்து கொடுக்குறாங்க. சீசர்களுக்கு விருந்து, ஏசப்பாவுக்கு விருந்து. அதை கேள்விப்பட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க. எல்லாருக்கும் விருந்து கொடுக்குறாங்க. அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு அவ்வளோ விருந்து கொடுக்கறது வந்து ரொம்ப கஷ்டம். சமீபத்தில் நம்முடைய வீட்டில் தினந்தோறும் காலையும் மாலையும் பால் கொடுக்குற அந்த குடும்பத்தாருடைய வீட்டிலே ஒரு திருமணம் நடந்தது. எங்கள் மீது ரொம்ப அன்பாக இருப்பாங்க. நாங்களும் அவங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருப்போம். சில நாள்லாம் கூட பால் வேணும் கேட்போம். சில நாள் சீக்கிரமாக கொடுங்க, உடனே கொடுத்துருவாங்க. ரொம்ப மரியாதையாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் திருமணம் ரொம்ப சந்தோஷம். கடைசியில் திருமணத்தில் சாம்பார் அவியெல்லாம் வச்சாங்க. இந்த ஊர் வழக்கத்தின்படி இருக்கிற இறைச்சி மட்டனோ சிக்கனோ அவங்க வைக்கலை. அப்போ அது ஒரு பேச்சு பொருளாகி இது நிறைய பேர் வந்து ஏன் மட்டன் வைக்கல சிக்கன் வைக்கலன்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. அப்போ நான் அவங்க கல்யாணம் முடிஞ்ச பிறகு தற்செயலாக ஒருக்கா சந்தித்தேன். அப்போ சொன்னேன், ஏன்ட்ட சொல்லியிருந்தால் நானே மட்டனையும் சிக்கனையும் ஏற்பாடு பண்ணியிருப்பேன், அடுத்த கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நான் தான் அதை செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த குடும்பத்தின் மீது எனக்கு அதிகப்படியான அன்பு இருந்தபடியினாலே, ஐயோ இவர்கள் நான்வெஜ்ஜி இறைச்சி கொடுக்கலையே, மக்கள் ஒரு மாதிரி பேசுகிறாங்களே, நம்ம கொடுத்துருக்கலாமே. அந்த அதிகப்படியான அன்பு எனக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியது. அவர்களுக்கு கொடுத்துருக்கலாமேங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தியது. என்கிட்ட பணம் இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது, பல நெருக்கங்கள் உண்டு, இதன் மத்தியிலும் கொடுத்துருக்கலாமேங்கிற எண்ணம் எனக்கு. இன்னொன்று, அவர்களுடைய வசதி குறைவு. அந்த கல்யாணத்துக்கு எத்தனையோ பவுனாக போட்டிருக்காங்க, கஷ்டத்துலேயும் மாப்பிள்ளைகள் எல்லாமும் செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த செலவை அவங்களால செய்ய முடியல. ஏழைகளால் ஒரு கல்யாண வீட்டில் கூட ஒரு மட்டனும் சிக்கனும் போட முடியல, போட்டால் அது ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. அதை மீறியும் போடுறாங்கன்னு வைங்களேன். இந்த மரியாளும் மார்த்தாளும் அந்த வகையறாக்களை சார்ந்தவர்கள் தான். அவர்களாலே இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, தகுதிக்கு மீறி அவர்கள் செலவழித்து விருந்து வைக்கிறாங்க, எல்லாரும் வந்து சாப்பிட்றாங்க. அதை விட மிக முக்கியமான காரியம், வெளியேறப்பட்ட நலதைலத்தை கொண்டு வந்து அலபாஸ்டர் ஜார்னு சொல்லுவாங்க, அதை உடைத்து ஆணுடைய பாத்திர பூசி அதை துடைக்கிறா. அப்படி வீடு முழுக்க கம கம கமன்னு சொல்லும் ஸ்மெல் வருது. 300 பணம்னு சொல்லி அங்கே பின்னாலே அவங்க யூதாஸ் சொல்லுகிறார். மிகவும் விலையேற பெற்ற அந்த நல்ல தைலத்தை எடுத்து ஊற்றி அங்கே ஆண்டவருக்கு மரியாதை செய்கின்றாள், சந்தோஷப்படுத்துகின்றாள் மரியாள். அவள் தகுதிக்கு மீறிய ஒரு காரியத்தை, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு குடும்பம் எல்லாருக்கும் விருந்து கொடுக்குது. இப்போ வந்து அவள் பலத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை கணக்கு பார்க்காமல் அவள் அங்கே செய்கிறாள் என்று காண்கிறோம். அவள் பெரிய பணக்காரிங்கிறதுனால அதை செய்யலை. அவளுடைய அதிகப்படியான அன்பு, இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்திருந்த அதிகப்படியான அன்பு அவளை அப்படி செய்ய தோண்டியது. காலேஜில் வேலை பார்க்கறதுனால இந்த வாலிபருடைய குறும்புகள், வாலிபர்கள் பிள்ளைகளுடைய காதல் கதைகள் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட வேண்டியிருக்கும். அன்னைக்கு ஒரு சார் சொல்லிட்டு இருந்தாங்க, சார் அவன்கிட்டயே 1000 ரூபா 2000 ரூபா கூட ஃபோனு, பழைய ஃபோன் வச்சுருக்கான், கேர்ள் ஃப்ரெண்டுக்கு 13,000க்கு புது ஃபோன் வாங்கி கொடுத்துட்டான் அவன் பேர்த்டேன்னு சொல்லிட்டு. அவன்கிட்ட இருக்கிறது 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு பழைய ஃபோனை கடையில் வாங்கி ஓட்ட ஓட்ட சில இருக்கும், ரப்பர் பேண்டு போட்டு வச்சுருப்பான், செலோ டேப் ஒட்டி வச்சுருப்பான். அவன்கிட்ட இருக்கிறது அவ்வளோ பழைய ஃபோனு, கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பர்த்டேன்னு ஒன்று 13,000க்கு ஃபோனை வாங்கி கொடுத்துட்டான். அப்போ இது எதை காமிக்குன்னா, தனக்கு பிரியமானவளுக்கு பர்த்டேன்னு ஒன்று தகுதிக்கு மீறி அந்த அன்பு வந்து அப்படி செய்ய வைக்குது. இதுதான் இன்னைக்கு நிறைய வாலிபர்கள், வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்குது. அவங்ககிட்ட காசே இருக்காது, சாப்பிட்ற கூட வழி இல்லாமல் இருக்கும். ஆனால் யாரை நேசிக்கிறாங்களோ அந்த வாலிபனுக்கு அல்லது அந்த வாலிப பிள்ளைக்கு அவங்க தகுதிக்கு மீறி அள்ளி வழங்குவாங்க. இதைத்தான் இந்த இடத்துல நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இன்னைக்கு அதிகப்படியான அன்பு இவளுக்கு மரியாளுக்கு ஆண்டவர் மீது இருந்ததுனால அவ செலவழிச்சா. ஆனா உலகப்பிரமான அன்பு, அதிகப்படியான அன்பு இருக்கிற பொழுது வாலிப காலத்துல வாலிபர்கள் தன் யாரை நேசிக்கிறாங்களோ அவங்களுக்காக எவ்வளவோ பணத்தை எடுத்து தண்ணீராக செலவழிக்கிறாங்க, கடன் வாங்கி செலவழிக்கிறாங்க, அம்மாவை ஏமாத்தி வாங்கி வந்து செலவழிக்கிறாங்க.
அதிகப்படியான அன்பு பணத்தை பார்க்கவே பார்க்காது என்பதுதான் இந்த நாளிலே நான் சொல்ல வேண்டிய காரியம். அது பெரிதாய் பணத்தை பெரிதாக நினைக்காது. இவ்வளவு காசு நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு இருக்குமான்னு சொல்லி சிந்திக்காது. அதிகப்படியான அன்பு இருக்கும் பொழுது பணத்தை தூக்கி வீசுகிற ஒரு மனநிலைமை வரும். ஒருவேளை காலையில் தோன்றி மாலையில் மறைகிற மலரை போல இருக்கிற உலகப்புறமான அன்பு, காதல், அதுக்கே எப்படி செலவழிப்பாங்கன்னா, பேத்ரேனா ஏதாவது வாங்கி கொடுத்துடணும், அவனுக்கு ஏதாவது செஞ்சிடணும், அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துடணும்னு சொல்லி நிறைய பேர் துடிக்கிறாங்க. அழிந்து போகிற அன்பு, ஆபத்தை விளைவிக்கிற அன்பு, மரணத்தை நோக்கி கொண்டு போகிற அந்த அன்பிற்கே அவ்வளவு அவர்கள் செலவழிப்பார்கள் என்றால், ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவருக்காக நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்துல நாம் வாழுகிற காலங்களிலே எதை நாம் செலவழிக்கிறோம், எதை நாம் கொடுக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். நீங்க ஒரு சபையில இருக்கலாம், சபைக்கு போயிட்டு வரலாம், சர்ச்சு கட்டுவாங்க, இல்லை டிவியில பார்க்கலாம், நம்மள மாதிரி ஆட்கள் இது மாதிரி கெட்டுறாங்கன்னு சொன்ன உடனே அந்த அதிக பிரியமான அன்பு எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எடுத்து கொடுப்பதற்கான மனநிலைமையை நமக்கு ஆண்டவருக்காக கொடுக்கவர். எனவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அதிகமான அன்பை அவருக்கு நாம் செலவழிக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். நம்முடைய கைகளில் இருக்கிற பணத்தை எடுத்து ஆண்டவருக்காக அதிகமாக நாம் செலவழிக்க வேண்டும். எனக்கு வந்த பணத்தை எல்லாம் நான் சேவிங்ஸில் போட்டிருப்பேன் அப்படின்னா இன்னைக்கு எவ்வளவோ இடங்களை வாங்கியிருக்கலாம், எத்தனையோ பவுன் நகைகளை, எத்தனையோ நூறு பவுன் நகைகளை வாங்கியிருக்கலாம். ஆனால் எதுவுமே எனக்கு கிடைக்கல. காரணம் என்னன்னா, கர்த்தர் தந்த பணத்தை எல்லாம் ஊழியத்திற்காகவே கொடுத்து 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 என்னுடைய காலங்களெல்லாம் கடந்து போகிறது. பிரியத்துக்குரியவர்களே, ஆண்டவர் பணத்தை தருகிற பொழுது அதை ஆண்டி ஊழியத்துக்கே கொடுக்கணும், ஏழைகளுக்கே கொடுக்கணும். ஐயோ பாவம், அவங்களுக்கு இல்லை, இவங்களுக்கு இல்லை, இந்த சிஸ்டருக்கு இல்லை, அந்த பிரதருக்கு இல்லை, பாவம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஐயோ ஏதாவது கொடுக்கணும் உங்களுக்கு. நம்முடைய உள்ளத்துல அந்த கிறிஸ்துவின் அன்பு இருக்கிறபடியினாலே நம்மை சந்திக்கிறவர்களுக்கு, நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தில் நம்மோடு பிரயாணிப்பவர்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் நம்மை தூண்டுகிறது. ஊழியங்களுக்கு கொடுக்க வேண்டும், ஊழியக்காரர்களுக்கு கொடுக்க வேண்டுங்கிற எண்ணம் நம்மை அசைக்கிறது. அப்பொழுது நம்மையும் அறியாதபடிக்கு நம்முடைய கைகளை நாம் திறக்கிறோம். அன்பு இருந்தால்தான் கொடுக்க முடியும் என்பதை முதலாவது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய அன்பு நம்முடைய உள்ளத்தை ஏவாவிட்டால் நாம் யாருக்கும் கொடுக்க மாட்டோம், ஊழியத்திற்கு கொடுக்க மாட்டோம். எவ்வளவு பேர் இன்றைக்கு கஞ்சத்தனமாக வாழ்கிறார்கள், ஒரு ரூபாய் கூட அவர்கள் செலவழிக்க மாட்டார்கள். காரணம் என்ன? தேவ அன்பு முழுமையாக உள்ளத்தில் இல்லை. அதனாலதான் அவர்களாலே அதை செய்ய முடியவில்லை என்று நாம் காண்கிறோம். மகதலேனா மரியாள் இந்த பைபிள்ல இருக்கிறாள். அவள் அநேகருக்கு எடுத்துக்காட்டாக இருப்பாள். அவளை குறித்து எல்லா இடத்திலும் பிரசங்கம் செய்யப்படும் என்று ஆண்டவர் ஒரு பெரிய கணத்தை மரியாள் அவளுக்கு செய்யப்படும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். நீங்களும் கூட ஆண்டவருக்காக, ஆண்டு ராஜ்யத்தை கட்டுவதற்காக, ஊழியங்களுக்காக கொடுக்கிற பொழுது ஆண்டவர் உங்களையும் அவர் அப்படியே ஒரு கனமுள்ள ஒரு பாத்திரமாக மாற்றுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. இரண்டாவதாக நாம் காண்கிறோம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல்.
அவர் ஆண்டவரை அதிகமாய் நேசித்தார். முதலாவது ஆண்டவருக்கு எதிரியாக இருந்தார், ஊழியத்துக்கு எதிரியாக இருந்தார், அறியாமையினாலே பல பாவங்களை செய்தார். ஒரு நாளிலே அவர் தமஸ்குக்கு போகிற பொழுது ஆண்டவருடைய வெளிச்சம் அவரை சந்தித்து, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்டு அவரை சந்தித்து இயேசுதான் இரட்சகர் என்பதை அவரை புரிய வைத்து கண்களில் இருந்த அந்த இருளை நீக்கி அவருக்கு மறுபடியும் கண்களை கொடுத்த பொழுது அவர் ஆண்டவர் மீது அன்பு செய்ய ஆரம்பித்தார். ரட்சிக்கப்பட்டு கொஞ்ச நாள்ல இயேசுதான் இரட்சகர் என்று பிரசங்கம் செய்ய ஆரம்பித்தார். அப்படியாக வாழ்நாள் பரியந்தம் அப்போஸ்தலனாகிய பவுல் ஓடிக்கொண்டே இருந்தார். அவருக்குள்ளே அதிக அன்பு இருந்தது. அதனால அவர் எத்தனையோ முறை சொல்லுகிறார், நான் எத்தனையோ நான் தர கப்பலில் பிரயாணப்பட்டுக்கிறேன், புயலை சந்தித்தேன், நான் ஆண்டவருக்காக நிர்வாணப்பட்டேன், நான் பசியை சந்தித்தேன், பட்டினியை சந்தித்தேன், எத்தனையோ முறை என்னை சவுக்கரால் அடித்தாங்க, நான் கல்லெறியப்பட்டேன், எவ்வளவோ பாடுகளை அப்போஸ்தலனாகிய பவுல் சந்தித்தார். ஆனாலும் கூட ஆண்டவருக்காக இன்னும் அதிகமாய் உழைக்கணும், ஓடணும், அந்த நாட்டுக்கு போய் ஊழியம் செய்யணும், இந்த நாட்டுக்கு போய் ஊழியம் செய்யணும், ஜெயில் அடைச்சு போட்ட நிருபங்களை ஆண்டவருக்காக எழுத வேண்டும், காலத்தை ஆண்டவருக்காக ஆதாயப்படுத்தணும், அதிகமான நேரத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவருக்காக கொடுத்தார். அவர் குடும்பத்தை பற்றி சிந்திக்கவே இல்லை. தன்னுடைய காரியங்களை குறித்து அவர் சிந்திக்கவே, சும்மா இருந்தால் அவர் கூடை பின்னுபவராக இருந்தார். ஊழியத்துல தான் காசு அடிக்கான்னு யாரும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக கூடை பின்னுபவராக இருந்து அதை விற்று அதிலிருந்து காசு எடுத்து அதிலிருந்து தன் வயிறை நிறைத்தார். மிகவும் பிஸியாக இருந்தார். தன் நேரத்தை எல்லாம் ஆண்டவருக்காக கொடுத்தார் அப்போஸ்தலனாகிய பவுல். ஒரு பெண் ஆண்டவரை அதிகமாக நேசித்தபடினால பணத்தை கொடுத்தாள், நல தைலத்தை, பரிமள தைலத்தை கொடுத்தாள். இங்கே நான் காண்கிற அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் தன்னுடைய வாழ்க்கை நேரத்தையும் தன் காலத்தையும் முயற்சிகளையும் ஆண்டவருக்காக கொடுத்தார் என்று சொல்லி நான் காண்கின்றோம். அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறார். இன்னைக்கு ஏன் ஊழியத்துக்கு வரல, கூட்டத்துக்கு வரலன்னு கேட்டா, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் பிரதர், கடையை மூட முடியல, ரொம்ப கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்க. ஏன் வரல? வீட்டில் ஒரே வேலை பிரதர். நிறைய பேர் சாக்கு போக்கு சொல்றாங்க, நான் பிஸியா இருக்கிறேன், ரொம்ப பிஸியா இருக்கிறேன்னு சொல்றாங்க. எவ்வளோ பிஸியா இருந்தாலும் என்ன, ஆண்டவர் மீது அதிகப்படியான அன்பு இருக்கும் பொழுது நாம் அவருக்காக ஊழியத்திற்காக எப்பொழுதும் அவைலபிளாக இருப்போம். என்னுடைய வாழ்க்கையில பெரும்பாலான பகுதி ஊழியத்திற்காகவே செலவிடப்படுகிறது. சனிக்கிழமை தோறும் ஊழியம். இப்போ பாருங்க, உட்கார்ந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு தினந்தோறும் சுட சுட செய்திகளை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பல கடமைகள் அழைக்கிறபடியினாலே ஆண்டவருக்காக ஓட வேண்டும், ஓட வேண்டும், ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்நாள் பரியந்த தன் நேரத்தை ஊழியத்திற்கே கொடுத்து கொண்டிருந்தார். அநேக பாடுகளை ஆண்டவருக்காக சந்தித்தார். காரணம் என்ன? அந்த அதிகப்படியான அன்பு பவுல் அப்போஸ்தலன் ஆண்டவர் மீது வைத்திருந்தார். அவர் கல்லெறிஞ்சு செத்துட்டான் போட்டு போயிடறாங்க, மறுபடியும் எந்திரிச்சு அதே ஊருக்கு ஊழியம் செய்ய போனாராம். தன் உயிரை குறித்து கூட அவர் சிறிதளவும் கவலைப்படவில்லை.
அவர் எவ்வளோ முறை அடித்த பொழுதும் கூட அவர் கவலைப்படவில்லை. நான் ஆண்டவருக்காக நான் பணி செய்வேன், ஊழியம் செய்வேன். வாலிபனே, வாலிப பிள்ளைகளே, நீங்கள் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலுடைய வாழ்க்கை சரித்திரத்தை மறுபடி மறுபடி வாசிப்பீர்கள் என்றால் உங்களுக்கும் கூட அப்படியே ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற மிக பெரிதான எண்ணங்கள் உண்டாகும். உங்கள் நேரத்தை ஆண்டவருக்காக கொடுப்பீர்கள். செல்போன் கையில் வந்துச்சுன்னா அதை பார்க்கறதுக்கே நேரம் போதாது. ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்து செல்போன் தான் பார்க்குறாங்க. ஆனால் ஆண்டவர் வருவார்னா அதை தூரத்தில் வைத்து விட்டு பைபிள் வாசிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் ஊழியம் செய்வதற்காக நாம் ஓடுவோம். செல்போன் நம்மை அடிமைப்படுத்தாது. தேவைக்கு மாத்திரம் நாம் அதை பயன்படுத்துபவர்களாக இருப்போம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மகதலேனா மரியாளை போல, அப்போஸ்தலனாகிய பவுலை போல நாம் ஆண்டவருக்காக நம்முடைய பணத்தை கொடுப்பவர்களாக, அப்போஸ்தலனாகிய பவுல் தன் நேரத்தை கொடுப்பவராக அவர் இருந்தார் என்று சொல்லி நாம் காண்கிறோம். அன்னாளை நாம் பார்க்கிற பொழுது அவள் குழந்தை இல்லாதபடியினாலே அவர் எவ்வளவோ துன்பங்களை அனுபவித்தார், நிந்தைகளை அனுபவித்தார். என்றால் சக்களத்துக்கு வருடந்தோறும் தவறாமல் குழந்தை பிறந்தது, இவளுக்கு குழந்தை இல்லை. அதனால வார்த்தைகளினாலே அவள் அதிகமாக காயப்படுத்தினாள். இறுதியிலே அவள் கண்ணீர் வடித்து ஜெபித்த பொழுது ஆண்டவர் அவளுக்கு ஒரு ஆண் மகனை கொடுக்கிறார். அந்த மிகவும் நேசித்து பிறந்த பிள்ளை, பல வருடங்களுக்கு பிறகு பிறந்த பிள்ளை, கண்மணி போல பார்த்துட்டு இருப்பாங்க, தூக்கி தூக்கி பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அந்த பிள்ளை ஆண்டவருக்காக ஊழியத்துக்காய் கொடுத்தார். எப்படி ஒரு அந்த மனசு இன்னைக்கே யோசிச்சிருக்கீங்களா? எவ்வளவு கஷ்டம் பாருங்க. எத்தனை வருஷம் கழிச்சு பிறந்த பிள்ளை, ப்ரீஷியஸ் சைல்டு. ஆனா அது பால் மறந்து கொஞ்சம் செயல்பட ஆரம்பிச்சோன்னே, நான் கர்த்தருக்கு வாக்கு கொடுத்துட்டேன், நான் போய் ஏழு ஆசாரியன்ட்ட போயிட்டு என் பிள்ளை நான் கொடுத்துருவேன், ஊழியக்காரனா அவங்க இருக்கட்டும்னு சொல்லி ஆலயத்தில் கொண்டு வந்து விட்டு விட்டார்கள். சின்ன பிள்ளை, நான் காலேஜ் யூஜி முடிச்சு பிஜியில் ஹாஸ்டலில் விடும்போதே தடுமாறினேன். எனக்கு இருக்க முடியல, சாப்பாடு பிடிக்கல, தனிமை பிடிக்கல, துணியை துவைக்க தெரில, எப்படி வாழணும்னு தெரியாமல் நான் பிஜி படிக்கும்போதே தடுமாறினேங்க. ஆனால் சின்ன குழந்தை அப்போதான் நடக்க பழகிருக்கு, பால் மறந்துரு, கொஞ்சம் பெருசானோடனே கொண்டு போய் இவன் ஊழியத்திற்கு இவன் ஆலயத்திற்கு ஐயா வச்சுக்கிடுங்கன்னு சொல்லிட்டு விட்டு விட்டு வந்து விட்டார். பிள்ளையே அன்னாள் கொடுத்தார். அவ்வளவு பிரியமான பிள்ளை, எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு பிறந்த பிள்ளை ஊழியத்துக்கு வச்சுக்கிடுங்க ஐயான்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்க. அன்னாளுடைய அன்பு அதிகப்படியான அன்பு, தன் பிள்ளையை ஊழியத்திற்காக கொடுக்க அழைத்தது. உங்கள் பிள்ளைகளை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கிறீர்களா? அதுக்காக சர்ச்சில் கொண்டு விட்டு வந்திருக்கு நான் சொல்ல வரல. படிக்கட்டும் மகனே, நீ பகுதி நேரமாய் கண்டிப்பாக ஊழியம் செய்ய வேண்டும். வாலிபர் கூட்டம் நடக்குது, நீ கண்டிப்பாக போகணும். நீ பாஸ்டருக்கு நீ செருப்பாக இருந்து தேய வேண்டும். எல்லா வேலைகளையும் வாலண்டியராக நீ ஒழுங்காக செய்யணும். நீ பைபிள் வாசித்துட்டு ஜெபம் பண்ணிட்டு தான் நீ உன்னுடைய பாட புஸ்தகங்களை எடுத்து வாசிக்கணும், டெக்ஸ்ட் புக் எடுத்து நீ வாசிக்கணும். கர்த்தருக்கு நீ முதலிடம் கூட நீ ஊழியத்தை செய்யணும். இந்த உலகத்துல எங்க போனாலும் நீ ஊழியத்தை செய்யணும் ஏன்னு சொல்லி பிள்ளைகளை வளர்க்கிறீர்களா என்று உங்களை கேட்கும்படியாக நான் விரும்புகிறேன்.
அன்னாள் தன் பிள்ளையை ஊழியத்துக்காக கொடுத்தாலே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகளை நாம் ஊழியத்துக்காக ஒப்பு கொடுக்கிறோமா? பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்குறோமா? ஒன்று, நான் தாயின் கருவிலே, என் கருவிலேயே உன்னை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டேன்டா, நீ ஊழியம் தான் செய்யணும், ஃபுல் டைமாவோ பார்ட் டைமாவோ நீ ஊழியம் செய்யி, ஊழியம் செய்யறதுதான் உலகத்திலே மிக சிறப்பானது மகனே என்று அவர்களை நாம் ஊழியத்திலே செல்வதற்காக நாம் ஊக்குவிக்கிறோமா? நிறைய பெற்றோரை பார்க்கும்போது ரட்சிக்கப்படாத வரைக்கும் ஜெபம் பண்ணுங்க பிரதர், ஜெபம் பண்ணுங்க பிரதர்ம்பாங்க. அதுக்கு பிறகு அவன் ரட்சிக்கப்பட்டுருவான், ஊழியத்துக்கெல்லாம் வருவான். அதுக்கு பிறகு அவங்க சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் இவன் ஊழியம் ஊழியனே போகிறான் பிரதர், படிக்க சொல்லுங்க அப்படிம்பாங்க, ஒழுங்கா வீட்டை கவனிக்க சொல்லுங்கம்பாங்க. மனுஷர்கள் எப்படிலாம் மாறுறாங்க பார்த்தீங்களா? இல்லை, நம்முடைய பிள்ளைகளை நாம் ஊழியத்திற்காக நாம் ஒப்பு கொடுப்போம். அன்னாள் தன் பிள்ளையை ஊழியத்திற்காக அவள் ஒப்பு கொடுத்தால், தாம் ப்ரீஷியஸ் சைல்டாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவர்கிட்ட சமூகத்துக்கு போகட்டும், ஊழியம் செய்யட்டும். அவன் இஸ்ரவேலின் 2 மாபெரும் ராஜாக்களை அபிஷேகம் செய்து கொண்டு கொடுத்த இஸ்ரவேலின் தன்னிகரற்ற தீர்க்கதரிசியாக அப்போ அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி மாறினார் என்று நாம் காண்கிறோம். சின்ன பிள்ளையை ஊழியத்துக்கு கொடுத்ததுனால இஸ்ரவேல் அவ்வளவு வல்லமையான ஒரு தீர்க்கதரிசியாக அவர் மாறினார். காரணம், அந்த அன்னாளுடைய அன்பு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆண்டவர் மீது வைத்திருந்த அன்பு, பிள்ளையை விட ஆண்டவரை அவர்கள் அதிகமாக நேசித்தபடினால்தான் செய்ய முடிஞ்சது. இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரோட பிள்ளையை அதிகமாக நேசிக்கிறாங்க, அதான் பிரச்சனையே வருது. பிள்ளைகளை நேசிக்கணும், ஆனால் அதை ஆண்டவரை அதை விட அதிகமாக நேசிக்கணும். இந்த குழப்பம் தான் எல்லா இடங்களிலும் நிலவுகிறது என்று நான் நினைக்கின்றேன். பிள்ளையா ஆண்டவர்னா ஆண்டவர் தான், நீ ஊழியத்துக்காக போ, அவ்வளோதான். பிரியத்துக்குரியவர்களே, இதை நாம் செய்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை இன்பகரமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு பெண், ஏழை பெண், தன் பணத்தை எல்லாம் ஆண்டவருக்காக வீசி எறிந்தாள். பணம் அவளுக்கு பெருசா தெரியல, ஆண்டவர் தான் பெருசா தெரிஞ்சாரு. நாமும் கூட நம்முடைய இருக்கிற பணத்தை ஆண்டவரை அதிகமாக நேசிப்போம் என்றால் கொடுப்போம். நீ கொடுக்க முடியலன்னா நம்ம ஆண்டவரை அதிகமாக நேசிக்கலைங்கிறது அர்த்தம். ரெண்டாவதாய் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையே கொடுத்தான். அப்போஸ்தலன் பவுல் ஓடி ஓடி உழைச்சார். எவ்வளோ அடிபட்டு அவமானப்பட்டு ஒளிஞ்சு நிறுத்தவே இல்லை. காரணம், அவர் ஆண்டவர் மீது இருந்த அன்பினாலே தன் வாழ்க்கையையும் இந்த நேரத்தையும் காலத்தையும் முயற்சிகளை ஆண்டவருக்காக கொடுத்தார். மூன்றாவதாக ஒரு பெண் ஆண்டவரை அதிகமாக நேசித்தபடியினாலே எதுவும் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி தன் பிள்ளையே ஊழியத்திற்காக ஒப்பு கொடுத்தார். எவ்வளோ பேர்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிறோம். அவர்களெல்லாம் நமக்கு பல பாடங்களை அவர் சொல்லிக் கொடுக்கிறவர்களாக இருக்கிறாங்க. இந்த உலகத்திலே நாம் காண்கிற மக்களெல்லாம் ஒவ்வொரு விதமான பாடத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. பைபிளில் காணப்படுற இந்த கேரக்டர்ஸ், இந்த கதாநாயகர்கள் கதாநாயகிகளும் கூட எப்படி வாழ வேண்டும், ஆண்டவருக்காக எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இதே நேரத்தில் இன்னொரு கேரக்டரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சமயம் ஒரு வாலிபன் எல்லாரும் மத்தியிலும் ஓடி வந்து முழங்கால் படியிட்டு நல்ல போதகரே என்று ஆண்டவரை அழைத்து நான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறேன், எனக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அப்போ ஆண்டவரை நேசித்து, மகனே நீ அந்த செய்யாத இதை செய்யாத கற்பனைகளை கைக்குள்ள சொன்னோன்னே, நோனோ இதெல்லாம் என் சின்ன வயசுலேருந்தே நான் செய்கிறேன், வேற ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி தன்னைத்தானே அவன் உயர்த்துகிறான். நல்ல போதகரேன்னு அழைக்கிறான், கும்பிடுறான், முழங்கால் போடுறான், எல்லாரும் மத்தியிலும் தன்னை தாழ்த்துறான். பிறகு ஆவிக்குரிய பெருமை அவனுக்குள்ளே இருக்கிறது. இதெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே செய்கிறேன் ஐயா, தன்னை உத்தமனாய் அவன் காண்பிக்க விரும்பினான். அப்போ ஆண்டவர் ஒரு விஷயம் அவனை பார்த்துட்டு, மகனே இன்னும் உன்ட்ட ஒரு குறைவு இருக்குது, உன் சொத்தெல்லாம் வித்துட்டு ஏழைகளுக்கு கொடு, பரலோக ராஜ்யத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாகும், அதுக்கு பிறகு நீ என் பின்னால் வா அப்படிங்கிறார், ஊழியம் செய்யுங்கிறார். அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன்னா நிறைய சொத்து அவனுக்கு கோடி கோடியாக இருக்குது, அதை எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும், அதை எப்படி நான் விட்டுட்டு ஊழியத்துக்கு வர முடியும்? உடனே அவன் பின் வாங்கிடுறான், ஊழியத்துக்கே வராமல் போயிடுறான். துக்கத்தோடு அவன் போனான்னு சொல்லி பார்க்கிறோம். எலிசாவை அங்கே ஆண்டவருடைய தாசனாகி எலியா ஊழியத்துக்கு அழைத்த பொழுது அவர் உடனே அந்த கலப்பையை உடைத்து தீ வைத்து ஏர் மாடுகளை வெட்டி அவர் அங்கே இறைச்சியை வைத்து சமைத்து கொடுத்து விருந்து கொடுத்து ஊழியத்துக்கு வருகிறார். பிஸ்னஸையே விட்டுட்டு ஊழியத்துக்காக வந்தார். எத்தனையோ பரிசுத்தவான்கள் இந்த உலக வாழ்க்கையில எவ்வளவோ தியாகங்களை செஞ்சிருக்காங்க. எலிசா அதை விட்டு கொடுத்துட்டு வந்தபடினால்தான், பிஸ்னஸை விட்டு கொடுத்துட்டு வந்ததுனால தான் எவ்வளவோ ஏற்பட்டி உழுதார். பெரிய பெரிய நிலங்கள்லாம் இருந்தது, எவ்வளோ மாடுகள் இருந்தது, எல்லாம் போதும் சொல்லிட்டு விட்டுட்டு வந்தார். அதனால ஆண்டவர் அவரை மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக மாற்றினார். ராஜாக்களுக்கு அவர் தகப்பனாக இருந்தார். ஆண்டவரே ஆண்டவரே என்று அவரை அழைத்தார். ராஜாக்கள் நடுங்கினார்கள். பேதுரு வலைகளை விட்டுவிட்டு மீன் பிடிக்கிற தொழிலை ஆண்டவர் மீது இருந்த அன்பினாலே விட்டுவிட்டு ஆண்டவரைக்காக ஊழியத்துக்காய் வந்தார். சாதாரணமான தியாகம் அல்ல அது. வேலையே வேண்டாம், பிசினஸே வேண்டான்னு வந்தார். அவரை ஆண்டவர் ரோட்டில் விடலை, சும்மா விடலை. அவர் மீதான் சபையை கட்டினார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் அவரை அதிகமாக அன்பு செய்தார் என்று நாம் காண்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் மீது நமக்கு இருக்கிற அதிகப்படியான அன்பு எதை விட்டு கொடுக்கும்படியாக நம்ம ஏவி இருக்கிறது, இல்லை எதை கொடுக்கும்படியாக நம்ம ஏவி இருக்கிறது. ஒன்று எதை விட்டு கொடுத்தோம், இன்னொன்று எதை ஆண்டவருக்காய் கொடுத்தோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி செய்வோம் என்றால் அது மிகவும் ஆசீர்வாதமானதாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே எங்களுக்கு நீர் தகப்பனை கொடுத்திருக்கிற வார்த்தைகளுக்காக நன்றி. அதிகப்படியான அன்பு எவ்வளவு காரியங்களை செய்யும் இந்த உலகத்தில் செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை பார்க்கிறோம். நீர் எங்கள் மீது அதிகப்படியான அன்பை வைத்திருந்தபடினாலே உம்முடைய ஜீவனையும் கொடுத்தீர். சிலுவையில ரத்தம் சிந்தினீர், அடிக்கப்பட்டீர், ஆணிக்கடாவப்பட்டீர். ஆண்டவரே எங்களுக்காக உம்முடைய ரத்தத்தையே சிந்தி கடைசி சொற்றத்தை வரைக்கும் சிந்தி மரித்தீர். ஆண்டவரே மகத்துவம் நிறைந்த தெய்வமே, எங்களையும் அப்படியாக நீர் மாற்ற வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். அதிகப்படியான அன்பை தார். சிலுவையின் அன்பு எங்களை நெருக்கி ஏவட்டும். அனைவரையும் நாங்கள் உண்மையாய் நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். தகப்பனே, எங்கள் பணத்தை எங்கள் சம்பாத்தியத்தை ஆண்டவருக்காய் கொடுக்க உதவி செய்யும். எங்கள் நேரத்தையும் காலத்தையும் பலத்தையும் வாலிபத்தையும் உமக்காக கொடுக்க உதவி செய்யும்.
அன்னாள் தன் சொந்த பிள்ளையே ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தாலே, எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு பிறந்தது பிரீஸ்ட் சைல்டு சாமியில ஆண்டவரை ஊழியத்துக்கு கொடுத்தாலே, அதே போல எங்கள் பிள்ளைகளை உமாவுடைய ஊழியத்துக்கு கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, அந்த எலிசா தீர்க்கதரிசி அந்த காளை மாடுகளை வெட்டி கொன்று பலியிட்டு அதை இறைச்சியை ஆண்டவர் தன்னுடைய ஏரை உடைத்து விறகாக்கி சமைத்து கொடுத்து ஊழியத்துக்காய் தன் பிசினஸை விட்டுட்டு வந்தார். ஆண்டவரை பேதுரு மீன் பிடிக்கிற வலைகளை விட்டு கொடுத்துட்டு வந்தார், பிசினஸை விட்டுட்டு வந்தார். அவர்களெல்லாம் அதிகமாய் கனப்படுத்தினீர். தேவனுக்கு முன்பு எல்லாம் குப்பையும் தூசுமாக இருக்கிறது. உமக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து ஊழியத்தை செய்ய உதவி செய்யுங்க ஆண்டவரே. அதே போல வியாதிகளை நீங்க என்ன வியாதியாக இருந்தாலும் இப்பொழுது நீங்கி போகட்டும் ஆண்டவரே. நீங்க உங்களுடைய பலத்தினால எங்களை இடைக்கட்டும். என்ன வியாதியாக இருந்தாலும் நீங்கட்டும் தகப்பனே. உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தூக்கி நிறுத்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். வியாதிகள் எல்லாத்தையும் சுமந்துட்டீங்க. மெய்யாவே எங்களது வியாதிகளை தூக்கி சுமந்தீர். துக்கங்களை நீர் உம்மீது போட்டுக்கொண்டீர். எனவே நாங்கள் சுமக்கணுங்கிற அவசியம் என்ன வியாதியாக இருந்தாலும் நீங்கட்டும். எவ்வளோ பெரிய கட்டியாக இருந்தாலும் மறையிட்டு, எவ்வளோ பெரிய புண்ணு, எவ்வளோ பெரிய நோய் தொற்று, இன்ஃபெக்ஷன், கிருமிகள் பரவி இருந்தாலும் அவைகள் அப்படியே மறைந்து போகட்டும். இழந்து போன பழைய பலனைத்தார். வீக்கங்கள் அப்படியே வற்றி போகட்டும். நீர் போட்டிருக்கிறது அப்படியே மறைந்து போகட்டும். வாமிட்டு அப்படியே நின்று போகட்டும். மயக்கம், தலைச்சுத்து, கிறக்கம் எல்லாம் அப்படியே ஓடி போகட்டும். கட்டிகள் அப்படியே மறைந்து போகட்டும். தீர்க்க ஆயுசு தார பல வருஷங்களை அதிகரித்து ஆயுசு காலங்களை அதிகரித்து வாழ வைப்பீரா. தூங்க உதவி செய்யுங்க, சாப்பிட உதவி செய்யுங்க, டைஜஸ்ட் ஆக உதவி செய்யுங்க, நடக்க உதவி செய்யுங்க. எல்லா பலத்தையும் தாருங்க தகப்பனே. உம்முடைய கிருபை தாங்கட்டும், உம்முடைய இரக்கம் தாங்கட்டும். தர்ம நாளிலும் கூட தகப்பனே, கடன் பாரங்களை சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு அளவில்லாமல் ஆசீர்வாதங்களை தார் ஏசப்பா. நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை இன்றைக்கே நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தருளும். இயேசுவின் ரத்தம் செய்யும், இயேசுவின் ரத்தம் செய்யும். தரித்திரம் வேண்டாம், கடன் வேண்டாம் ஆண்டவரே, அவமானம் பணத்தினால அவமானமே வேண்டாம், தலைகுனிய வேண்டாம். உயர்ந்து நிமிர்ந்து நிற்க உதவி செய்யுங்க. கிருபை தாங்கட்டும் என்று கெஞ்சுகிறோம். அப்படியே ஆண்டவரே, இது அருமையான நாளிலும் கூட ராஜா, வயதானவர்களை விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. எலும்புகள் முறிந்து விடாதபடி, அவர்கள் பலன் குன்றாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. வாலிபர்கள் வாலிபத்து பாவங்களை சிக்கியிருப்பார்கள் என்றால், போதை பழக்கங்கள், கெட்ட நண்பரோடு இருப்பார்கள், அவர்களை விடுவித்து கொண்டு வாரும். பெற்றோருடைய கண்ணீருக்கு நீ பதில் சொல்லு. பைக்கில் மெதுவாக போக உதவி செய்யுங்க ஆண்டவரே. ரீல்ஸ் மோகமும் இன்னும் பல தீய காரியங்களும் அவளை விட்டு நீங்கட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ராஜா, உலகம் இருக்க அத்தனை நாடுகளையும் அத்தனை மக்களையும் ஆசீர்வதியும். யாரெல்லாம் நீண்ட காலமாய் நன்மைகளுக்காய் காத்திருக்காங்களோ அவங்க அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. இந்த தாய்த்து நாட்டு அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதிங்க. விசேஷித்த ஆசீர்வாதங்களை தாருங்க. நாசிரியர் ராட்சப்படத்தோட்ட ஒளியில் நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற, ஜெபத்தினாலே காணிக்கையில தாங்குற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து அடைக்கலான்குரிய முதியோர் இல்லத்தில் அந்த 200 ஏழை முதியோர்களுக்கான இந்த இல்லம் சீக்கிரமாக கட்டி முடிக்கப்பட உதவி செய்யுங்க. மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுது மறவாதே. ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவருடன் ஜெகிஸ்தா காலங்களையும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். God bless you.